Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. C S K ஜெயிச்சிட்டாங்க இருபது ரனில், எம்எஸ் தோனியோட இருபது ரனில் அப்படி சொல்லாமா? கடைசியில் அவர் அடிச்ச அந்த மூணு சிக்ஸ் தான் defining moment, right? And opening இவ்வளோக்கும் seventeen seven over chase பண்ணும்போதுங்க, first innings already போட்டுட்டோம் ரிவ்யூ நேற்று, பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த செகண்ட் இன்னிங்ஸ் தான் பேச போகிறேன். Seventy runs in seven overs, very good opening start கொடுத்தாங்க. Perfect chase. Ishan Kishan twenty three out ஆனால் ரோஹித் சர்மா ஒரு ரெண்டில் கடைசி வரைக்கும் பாவமாகவும் கஷ்டமாக இருந்தது பார்க்கறதுக்கு. லோன் வாரியர் சொல்லாமா? One of the saddest hundred years கோட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா முகத்தில் ஒரு சிரிப்பு இல்லை, புன்முறுவல் இல்லை, தெரிஞ்சிருச்சு மேட்ச் தோத்துட்டோன்ட்டுன்னு. Hundred and five off sixty three பால்ஸுங்க, பதினோரு ஃபோர் அஞ்சு சிக்ஸு, அறுபத்தி மூணு பால்னா கிட்டத்தட்ட பத்து ஓவரில் இவர் நூற்றி அஞ்சு, பாக்கி பத்து ஓவரில் எண்பது தான் அடிச்சிருக்காங்க மற்றவங்களாம் சேர்ந்து. ஏன்னா கேப்டன்சி பிளண்டர் தான் சொல்லுவேன். ஹியூஜ் நிறைய பிளண்டர் பண்ணார் நேற்று ஹார்திக் பாண்டியா. அதை பற்றி தனியாக வீடியோ எடுத்துகிட்டு வருவோம், அது என்ன பிளண்டர் அப்படின்ட்டுன்னு. நான் நான் வந்து ப்ரிவியூலேயே சொல்லியிருந்தேன், எம்ஐ தான் ஃபேவரட்டு. ஏன்னா Rohit expect big run from Rohit, ஏன்னா பிக் மேட்ச் பிளேயர்னு. அதே மாதிரி அடிச்சிட்டார் நேற்று ஹண்ட்ரட் பிக் மேட்ச் பிளேயர். ஒரு ஆளால் அது என்ன கேரம் போர்டா என்ன ஒருத்தர் ஒருத்தர் விளையாடுறதுக்கு டீம் எஃபர்ட்டும் வேணும் இல்லையா? மற்றவங்க யாருமே ஸ்கோர் பண்ணல. செகண்ட் ஹையஸ்ட் முப்பத்தொன்று திலக் வர்மா அப்படின்னு தான் என்ன பண்ண முடியும்? அண்ட் கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அடிக்க முடியும்னு வேறு கூடவே சொல்லியிருந்தேன். ஏன்னா ராஜ் ராஜஸ்தான் ராயல் இவங்ககிட்ட ஜெயிச்சாங்களே அப்படின்னு. ரச்சின் ரவீந்திரா அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்க மாட்டாருன்னு அதே மாதிரி இரு நூற்றி முப்பத்தொன்று தான் ஸ்ட்ரைக் ரேட்டு, இருபத்தொரு ரன் தான் எடுக்க முடிஞ்சது. சேஸில் டியூ ஃபேக்டர் வரும், ஒரு ஸ்பின்னர் விளையாடுவாங்கன்னா ஒரே ஒரு ஸ்பின்னர் தான் ஜடேஜா விளையாண்டாரு. And if you play well C S K can beat மும்பைன்னா மும்பைகிட்ட ஜெயிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இதில் வேறு போஸ்ட் மேட்ச்சில் ஹார்திக் பாண்டியா சொன்னார், we play percentage cricket. என்ன அது பர்சன்டேஜ் கிரிக்கெட்? இப்போ ஒரு ஸ்டாட் சொல்கிறேன் பாருங்கள். இந்த சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எங்கே மேட்ச் தோத்தாங்கன்னா பதினாலாவது வந்து பதினேழாவது ஓவர், அந்த நாலு ஓவரில் இருபத்தி ரெண்டு பாலில் ஆறே ஆறு பால் தான் ரோஹித் ஃபேஸ் பண்ணார். பாக்கி பதினாறு பால் இந்த மிச்சம் சொச்சம் அரைகுறை இவங்க தான் விளையாண்டது. அதில் ஒன்று ஹார்திக் பாண்டியா ஆறு பால் விளையாடி ரெண்டு ரன்னு. ஸோ அந்த இடத்துல ஆறு மூணு சிக்ஸ் ரோஹித்தாலேயும் அடிக்க முடியும். அப்போ இருபத்தி ரெண்டு பால்ல பதினாறு பால் was deprive the strike. என்ன பண்ணணும்? கிரிக்கெட்டோட பேசிக் என்ன? Take single, give strike to the set batsman. ஒரு நாள் எல்லாருமே ஸ்கோர் பண்ணும்போது சில பேர் பயங்கரமாக ஸ்கோர் பண்ண, ரோஹித் சர்மா அதோட ஒரு பிளேயராக வேணும் உங்களுக்கு. Rohit Sharma take single give strike. நானே ஹீரோ ஆவரன் போட்டு ட்ரை பண்ணேன், ஹார்திக் பாண்டியா புல் பண்ணார், முடியல. ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு விளையாடுறாரு அவர். கண்டினியூஸாக விளையாடுறவங்களுக்கே பவுண்டரி லைனை கிளியர் பண்ணுறது கஷ்டம்னு நான் சொல்லுவேன். கரெக்டாக கை மேலே அங்கே மிட் விக்கெட், டீப் மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் ஒன்றுமே பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதோட அவர் போலிங் சுத்தம். அவரோட பிளண்டரில் நான் பேசுகிறேன். இது எந்த அளவுக்கு clever bowling usage of bowlers பாருங்களேன். ருத்ராஜ் அஃப்கோர்ஸ் தோனியோட ஹேண்ட் இருக்கும். அண்ட் ஸ்டீவன் பிளமிங்கு பிராவோ அவர் தான் போலிங் கோச்சு. அண்ட் போஸ்ட் மேட்ச்லேயே சொன்னார் அவர் ருதுராஜ் கெய்க்வாட், இன்னும் நிறையா எங்களுக்கு இன்புட் கிடச்சிது. அதே மாதிரி பத்திரானாவே சொன்னார் மேன் ஆஃப் the மேட்ச்சில், Dhoni bhai told me to do this, Dhoni bhai do. அந்த அளவுக்கு ரெஸ்பெக்டிங் is earned, demand பண்ணிலாம் வர்றதில்லை. அண்ட் திருப்பி பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க க்ரௌட் ஹார்திக்கை பார்த்து. எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பத்திரானா எப்படி யூஸ் பண்ணாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட்டு அவர் ரெண்டு ஓவர் போட்டார், பதினோரு ரன், மூணு பேர் அவுட் பண்ணிட்டார் ஸ்டார்டிங்கில். மெயின் மூணு பேரை கிளம்பிட்டு.
பேக் போனை உடச்சாச்சு, ரோஹித் மட்டும்தான் இருக்கார். அண்ட் செகண்ட் ஸ்பெல்லு கடைசியில் வந்தார். ரெண்டு ஓவர் பதினேழு ரன்னு, ஒரு ரன்னு, ஒரு விக்கெட்டு சாரி. ஸோ ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணாங்க. வேறு நீங்கள் பும்ரா பாருங்கள் எப்படி போலிங்கை யூசேஜ் பண்ணாங்கன்னு. First of all Bumrah fourth over வருது, I'm not interested. புது பாலை கொடுங்கன்னா பழைய பாலை தூக்கி தூக்கி கொடுக்குறீங்க, அதுக்குள்ளே செட் ஆகிடுவாங்க பேட்ஸ்மேனை, செட் ஆகிட்டாங்க. அவரோட நாலு ஓவர் ஒரு பேட்டர்ன் அப்படியே ஒரு பேட்டர்ன் அப்படி தான் போலிங் நடக்குது பும்ரா. அது அதை ஃபாலோ பண்ணாலே போதும், பும்ரா they can see off. நேற்று ஒரு விக்கெட் கூட கொடுக்கலையே. முந்தா நேற்று அஞ்சு விக்கெட் எடுத்தார் ஆர்சிபிக்கு எதிராக. கிளவர் கிரிக்கெட் நேற்று விளையாண்டாங்க. Fourth over, ninth over, seventeenth and nineteenth over தான் பும்ரா போட்டார். ஸோ அதில் வந்து நீங்கள் எஃபெக்டிவாக இல்லை, ஸ்டார்டிங்கில் ரெண்டு ஓவர் கடைசி ரெண்டு ஓவர் கொடுக்கணும். அது அது என்ன மேனேஜ்மெண்ட் என்ன நினைக்கிறாங்களோ தெரியல. அந்த பேட்டர்ன் படி பார்த்தாங்க, சொல்லி அமைச்சிருப்பாங்க தோனி, ஃப்ளெமிங், ருத்ராஜ், அது பாருப்பா இந்த நாலு ஓவரில் தான் அவர் வருவார், அது மறந்துடு அந்த போலிங்கை, பாக்கி பதினாறு ஓவரில் போட்டு சாத்துங்கன்னு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இவர் வா இன்னும் சோனே பே சுஹாகான்னு இந்தியில சொல்லுவாங்க. ஜாலியாக நீங்கள் எதிர் ஹார்திக் பாண்டி வர வந்துட்டார் இருபதாவது ஓவர், தோனிக்கு இன்னும் அல்வா இந்த போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கு போட்டு தாக்கு போட்டு தாக்குன்னு அடித்து நொறுக்கிறது. ஆறு ஓவரில் எழுபத்தி ஏழு ரன் வேணும் உங்களுக்கு சேஸ் பண்ணது மும்பை. அதில் தான் அந்த இருபத்தி ரெண்டு பாலில் ஆறு பால் தான் ரோஹித் விளையாண்டாருன்னா பார்த்துங்க. அண்ட் இந்த மாடர்ன் டே கிரிக்கெட்டில் மூணு ஓவர்லாம் எழுபத்தஞ்சு அடிக்கிறாங்க. ஏன்னா brilliant super bowling. Tushar Deshpande wicket கிடைக்கலனாலும் four overs thirty five no wicket. Jadeja economical, ஏன்னா ஸ்பின் அங்கே எடுப்படாது தெரியும், மெரின் டிரைவ்லேருந்து இது வரும், டியூ வரும் கண்டிப்பான டியூ வந்துருச்சு. முப்பத்தேழு ரன்னு, பட் நாலு ஓவரில் அறுபது அப்படிலாம் கொடுக்கல. இவர் பாருங்க ஹார்திக் பாண்டியா மூணு ஓவரில் நாற்பத்தி நாற்பத்தி மூணு ரன்னு, ரெண்டு பேரும் அவுட் பண்ணனே நினைப்பாரு. நோ எக்கனாமி ரேட்டாக ஃபோர்டீன் பாயிண்ட் த்ரீ. அவரால் தான் மேட்ச் தோத்தது. பேட்டிங் அவரால் தான், போலிங் அவரால் தான். இன்னும் டீட்டெயிலாக பார்த்து அவரை பற்றி பேசும்போது ஹார்திக்கோட பிளண்டர் அப்படின்னு ஒரு வீடியோ கொண்டு அதில் பேசுகிறேன் நான். எந்த அளவுக்கு கிளவர் போலிங்னா ஸ்லோவர் பாலை ஃபென்டாஸ்டிக் எல்லாருமே யூஸ் பண்ணாங்க. அது பிராவோட இன்புட் தான். அவர் is the master of bowling slow. ஒரே மாதிரி பேட்டர்ன் திருப்பி திருப்பி திருப்பின்னு வந்து போட்டு பட்டிக்கிட்டிலாம் போட்டு ஓவர் பிச்சோ ஷார்ட் பிச்சோ புல்டாஸோ கொடுக்காம ஏன்னா கரெக்டாக அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணாங்க. அதான் பக்காவா நீங்கள் அஞ்சு பேர் தான் போகிறீங்க, நல்லது கெட்டது நீங்கள் அஞ்சு பேர் தான் போடுங்க அப்படின்னு போலிங் சொன்னாங்க. அதே மாதிரி பத்திரானா வெரி எஃபெக்டிவ். பத்திரானா பார்த்தீங்கன்னா wicket to wicket straight miss பண்ண போல்டு மாதிரி யார்கர் லென்த்தில் தான் போகிற ரொம்ப மாதிரி விஷயம். பட் போல்டெல்லாம் பாருங்க. வேற நீங்கள் அந்த எண்ட்லேருந்து போடும்போது இன்டெலிஜென்ட்டாக outside the off stump wide ஆங்கிளில் போடுறாங்க. வைட் பண்ணாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடாதுன்ட்டுன்னு. ஸோ அடுத்த ஓவர் அவங்க வைடில் நீங்கள் விளையாடி விளையாடி ஆறு பாலில் out side the off stump திடீர்னு அடுத்த ஓவர் ஃபுல் ஸ்பீடில் அவங்க முட்டி யார்கர் லென்த்தில் வந்தால் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ரோஹித்தால பண்ணியிருக்க முடியும். அவர் தான் நீங்கள் ஸ்ட்ரைக்லேயே வைக்கலையே. இன்டெலிஜென்ட்டாக ஸ்ட்ரைக் அவங்க எவ்வளோ மோசமாக ரொட்டேட் பண்ணாங்க. அவங்களும் தோனியும் ருத்ராஜ் அப்பப்போ பேசிகிட்டே இருந்தாங்க. சச்சவே தி ரொட்டேட்டர், ரோஹித்தை ஸ்ட்ரைக்கில் கொண்டு வராத, அவர் நாட் அவுட்டில் இருக்கட்டும்னு போட்ட பிளான் கரெக்டாக போச்சு. சூரியகுமார் யாதவ் டக்கு எல்லா மேட்ச்லையும் அடிக்க முடியாது, வந்தோன்னே அவுட்டு. திலக் வர்மா முப்பத்தொன்று, ஹார்திக் சோழ ஒன்று, டூ ஆஃப் டிம் டேவிட். இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் அவர் ஸ்கோர் பண்ணணும். ஸ்டார்டிங்லேருந்து நான் சொன்னேன், இந்த மூணு மேட்ச் தோத்தப்பே சொன்னேன், bring in Nabi and Shepherd ஃபுல்லாக கொண்டு வந்தீங்க. அதே மாதிரி பிராவிஸை கொண்டு வாங்கப்பா, டிம் டேவிட் உட்கார வைங்க பண்ண கேட்குற மாதிரி இல்லை. டிம் டேவிட் டிம் டேவிட் என்ன பதிமூணு run. This is where you to win matches. இந்த மாதிரி இடத்துல தான் ரிங்கு சிங்ல அஞ்சு சிக்ஸ் அடிச்சு மேட்ச் ஜெயிச்சார் போன வருஷம். அதுக்கப்புறம் நேம் வந்தது. இப்போ this is the time he has to score. Score பண்ணலையா, அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. என்ன யூஸ்?
இவ்வளோக்கு அந்த வெங்கடேஷ் ஸ்டேடியத்தில் ஈஸியாக அடிக்கலாம். அவங்களாம் பொலாடு எடுத்ததை அவர் ரீப்ளேஸ் பண்ணுவார்னாங்க, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ வெளில பொலாடே வந்து பேட்டு கட்டிட்டு வந்திருக்கலாம் பாருக்கு விளையாடுறதுக்கு. Romario Shepherd every day is not Sunday. And பார்த்தீங்கன்னா அந்த போலிங்லாம் ஒரு ரன் தான் எடுக்கும்போது க்ளீன் யாருக்கார் நபி டூ லேட் வந்தார், என்ன பண்ண முடியும்? ஏழு பாலில் நாலு ரன்னு, கான் ஹெல்ப் it. ஏழு போலர் அவங்க யூஸ் பண்ணாங்க, அஞ்சு போலர் கரெக்டாக. ஆறு ஓவர் எழுபத்தி ஏழு வேணும். பதினஞ்சாவது ஓவர் ஷார்துல் டாக்கூர் ரெண்டு ரன் தாங்க தராரு. ரொம்ப சர்ப்ரைஸ் சந்தோஷ் யா ரெண்டு ரன் தராரு. பதினாறாவது துஷார் தேஷ்பாண்டே மூணு ரன் ப்ளஸ் ஹார்திக் பாண்டியா அவுட்டு. பதினேழாவது ஓவர் முஸ்தபிசூர் போறாரு, பத்தொன்பது ரன் ப்ளஸ் டேவிட் அவுட்டு. பதினெட்டாவது பத்திரானா போறாரு, ஆறு ரன்னு ப்ளஸ் ஷெப்பர்ட் அவுட்டு. ரன்னு கம்மியாக கொடுத்து ஒருத்தர் விக்கெட்டு விக்கெட்டை எடுத்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரன் ரேட் ட்ராப் ஆகும். That is the mantra actually. Bowlers win you tournament. எல்லாரும் கண்டெயின் பண்ண முடியாது. You take wicket regularly, அவங்களோட ப்ரெஷரில் வருவாங்க. ஸ்கோர் போர்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சுன்னா ஆறு ஓவரில் எழுபத்தேழுலேருந்து இந்த வந்து கடைசி நாலு ஓவரில் எவ்வளோ எழுபது என்னமோ வேணும், அந்த அளவுக்கு போயிடுச்சு ஸ்கோர். செவன்ட்டி டூ நினைக்கிறேன் டு பி ப்ரிசைஸ். அதான் யூசேஜ் ஆஃப் bowler கிளவராக யூஸ் பண்ணால் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் எப்படி யூஸ் பண்ணணும் இம்பாக்ட் பிளேயர் என்ன அழகாக பார்த்தீங்கன்னா நான் வந்திருப்பாருங்க இம்பாக்ட் பிளேயர். இவ்வளோ ஒரு இன்ஜுரியிலேருந்து வராரு. டியூ கிரெடிட் கொடுத்தார் மேனேஜ்மெண்ட்டுக்கும் கோச்சுக்கு. Dhoni bhai told me, Dhoni bhai told me. ஏன்னா wicket keeper has a huge hand என்ன எல்லா மேட்சஸ்லையும். அல்வா மாதிரி Hardik Pandya over pitch out side off side stump எங்கே இருக்குது தெரியல. ஆறாவது ஸ்டம்பில் அதுவும் தோனிக்கு போய் கொடுக்குறேன். அவர் ப்ராக்டிஸ் எல்லாமே எடுத்து பாருங்க. ரெண்டு மாதம் முன்னாடி சிக்ஸ் தான் ட்ரை அடிச்சிட்டு இருந்தார். பெல்ஸ் ரோட்டில் போய் விழுவும் ட்ரிப்ளிகேட்டில். அந்த அளவுக்கு அடிக்கிற அவர்கிட்ட போய் ஃபுல் டாஸ் கொடுக்குறாரு லெக் சைடில். எங்கே அடிப்பா போட அப்படியே ஒரு ஹூக்கு ஸ்கொயர் லெக்கில் போய் சிக்ஸ். Brilliant performance. Hardik Pandya ஏன்னா நாங்கள் வந்து குட் ஃபார் the team அது இன்னும் சொல்கிறேன் நான் ஹார்திக் வீடியோவில் தனியாக நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. எனிவே ரோஹித் லோன் ஹேண்டில் பாவமாக இருந்தது. அவர் எந்த அளவுக்கு அவர் டிஜெக்டர்னா பேட்டை தூக்கி காட்டவே இல்லை பப்ளிக்கை பார்த்து. அப்படியே நின்றுட்டு யோசிச்சுட்டு ஸ்டன்னாகி நின்றுட்டு இருக்காரு, என்ன அதுன்னு நான் மட்டும் தான் விளாட்றேன் இங்கே. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். எந்த இடத்துல மேட்ச் மாறுச்சு, எந்த இடத்துல C S K came? Of course first innings இருபது ரன்னு வைட்டல். போலிங்கும் ஒழுங்காக போடணும்ல. ஹார்திக் பாண்டியா மாதிரி இருபது ஓவர் எல்லாரும் போட்டால் என்ன இருக்கிறது, பன்னெண்டு ஓவர்லேயே அடிச்சுட்டு போயிருப்பாங்க. ரைட், பொறுமை பண்ணி நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.